Nilgiri மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உள்ளிட்ட புலியாலம், நாகம்பள்ளி, மண்டக்கரை, முதுகுலி பகுதிகளில் சுமார் 250 பழங்குடியினர் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. பழங்குடி கிராம மக்களுக்கு வழங்கிய நிவாரணத் தொகையில் முறைகேடு செய்து ஏமாற்றிய வனத்துறை ஊழியர்கள், இடைத்தரகர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை காலம் தாமதிக்காமல் எடுத்திட வேண்டும். நிவாரணத் தொகையான ஒன்றிய அரசின் ரூபாய் 15 லட்சத்துடன் கூடுதலாக 10 லட்சம் ரூபாயை தமிழக அரசு வழங்க வேண்டும். இந்த இழப்பீட்டில் இடம்பெயர்ந்தவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நிலம், வீட்டு வசதி, குடிநீர், மின்சாரம், சாலை, ரேஷன், பள்ளி மற்றும் சாகுபடி நிலம் ஆகியவை அடங்கியதாக இருக்க வேண்டும். 17 ஆண்டுகளுக்கு முன்பு 2006இல் வழங்கியுள்ள பாரம்பரிய உரிமைகள் அனைத்தையும் பழங்குடி மக்கள் மற்றும் வனம் சார்ந்த வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் கிடைத்திடும் வகையில் அனைத்து கிராமங்களிலும் வன உரிமை கிராம சபைகள் அமைத்திட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பழங்குடி மக்களின் காத்திருப்பு போராட்டம் தேவர் சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதி போஸ்பாராவில் நடைபெற்றது.
கோர்ட்டை போய் அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் அன்னைய டேட்லேயே சரண்டர், பெயில் அப்படி வாங்கியிருந்தாங்க. எல்லாம் அட்வொகேட்லாம் போட்டு அப்படி நிறைய பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம குற்றப்பத்திரிக்கை
லோக்கலில் தானே இருக்கு. எங்கே?
சில ஜட்ஜஸ் பண்ண மாட்டாங்க, சில பேர் பண்ணுவாங்க.
இது டவுன்.
அந்த மாதிரி பேர் தான் வந்து நம்ம அந்த
ஓகே.
ஆமாம் சார். போட்டு அது வேணா நான்
பெட்டிஷனில் கொடுத்துருக்கோம் சார், நம்பரோட. ஆமாம், சரி சரி சரி.
நான் படிச்சப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் கூட தேவையில்லாம நம்ம
நம்ம.